வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுந்தரரை பற்றி நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். மிகுதியாக அமைந்து வளரும் பெரிய எழில் முதுமையை அடைந்த திருவுருவமோ, சிவபெருமான் வேதியர் உருவிலே வருகிறார். அந்த திருவுருவம் முதுமை அடைந்த திருவுருவம் என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் பெரிய எழில் முதுமையை உடைந்த திருவுருவமோ, அத்தகைய தன்மையை பெற்ற முதுமை பருவம் என்னும் அதனுடைய திருவுருவமோ இதுதானாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். உண்மையாக விளங்கியுள்ள வழியாகிய வைதீகம் உண்டான முதல் பரம்பொருள் இதுதானோ? இந்த பான்மையை பெற்ற முதிய வேடம் என்று பார்த்தவர்கள் சந்தேகத்தை அடையும் வண்ணம் திருமண பந்தலை அடைந்தார் சிவன் என்று சொல்கிறார். மொய்த்து வளர் பேரழகு மூத்த வடிவேயோ, அத்தகைய மூப்பெனும் அதன் படிவமேயோ, மொய்த்த நெறி வைதீகம் விளைந்த முதலேயோ, இத்தகைய வேடம் என முறை எய்தி என்று சிவபெருமானுடைய வேடத்தை, முதியவர் வேடத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள் மக்கள் என்று சொல்லுகிறார். சரி, அதுக்கடுத்து இப்படி எழுந்தருளி அழகு பெருமையும் பெற்ற வேத விதிப்படி சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருமண சடங்கை ஆரம்பிக்கும் பந்தலில் நம்பியாரூரனாகிய அந்த நாயனார் எதிரில் பல வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்கும் சபையினருக்கு முன்னால் நின்று கொண்டு, நான் கூறும் இந்த வார்த்தைகளை என்னுடைய எதிரில் அமர்ந்திருக்கும் எல்லோரும் கேளுங்கள் என்று சிவபெருமான் வேதியர் உருவிலே வந்திருக்கிறவர் சொன்னார். என்று முன்பு பழவையாக உள்ள 1000 வேதங்களை திருவாய் மலர்ந்தருளிய திருவாயை உடைய அந்த முதியவன் என்று சொன்னதை சொல்றார். வந்து திரு மாமறை மனத்தெழில் தொடங்கும் பந்தரிடை நம்பி எதிர் பண்ணு சபை முன் அறிந்த மொழி கேன்மின் எதிர் யாவர்களும் என்றான் முந்தை மறை 1000 மொழிந்த திருவாயன் என்று சொல்லுகிறார். சரி, அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தோம்னா, இப்படி வேதியனை கணக்கில்லாத அந்தணர்களும் திருமண சடங்காகிய மங்களமான காரியத்தை புரிய இருந்தவனும் ஆண் சிங்கத்தை போன்றவனுமாகிய சுந்தரமூர்த்தியும் உங்களுடைய வரவு நல்லது, நீங்க வந்தது நல்லது, இங்க வந்திருப்பது நாங்கள் செய்த தவத்தின் பயன் என்று சொல்கிறார். அடுத்து சொல்றார், இங்கே நீங்கள் வந்து நின்றதை பற்றி சொல்ல வேண்டிய வார்த்தைகளை சொல்லுங்கள். என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்கண்ணா. என்று உரை செய் அந்தணனை எண்ணில் மறையோரும் மண்டல் வினை மங்கள மடங்கலனை யானும் நன்று மது நல்வரவு நங்கள் என்றே நின்றது இவன் நீர் மொழிமின் நீர் மொழிவது என்றார். உடனே அவர் சொல்றாரு, சடைமுடியை உடைய தலையில் பெற்றவனாகி அந்த கிருபாபுரீசன் திருநாவலூரில் திரு அவதாரம் செய்தருளினார். பெருமையையும் தகுதியையும் பெற்றவரும் ஆகிய சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்தார். பார்த்து, என்னிடத்திலும் உன்னிடத்திலும் முன்பே இருந்த சம்பந்தம் ஒன்று இருக்கிறது. அதனால் முன்னால் பெற்றதாகிய ஒரு பெரிய வழக்கை தீர்த்து கொண்ட பிறகுதான் உன்னுடைய திருமணத்தை நீ செய்து கொள்ள முயல வேண்டும் என்று சொன்னார். சொல்றார் பாட்டுல, பிஞ்ஞகனும் நாவலர் பெருந்தகையை நோக்கி என்னிடையும் நின்னிடையும் நின்ற இசைவால் யான் முன்னுடையதோர் பெரு வழக்கினை முடித்தே நின்னுடைய வேள்வியினை நீ முயல்தி என்று சொன்னான். அப்படியா? இப்போ சொல்ல, இப்படி சொன்ன உடனே நெற்றியில் ஒன்றை கண்ணை படைத்த அந்த கிருபாபுரீசன் பேச திருமண பந்தலில் நின்று கொண்டிருந்த தனக்கு ஒப்பார் யாரும் இல்லாதவனாகி சுந்தரமூர்த்தி, யாரும் ஈக்குவலே கிடையாது, அந்த அளவுக்கு பேரழகான சுந்தரமூர்த்தி சொன்னாரு, ஒரு வழக்கை என்னிடத்தில் நீ பெற்றது இருக்குமானால் அதை தீர்த்து விட்டால் அல்லாமல் நான் என்னுடைய திருமணத்தை புரிந்து கொள்ள மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த வழக்கு தான் தீர்த்துக்க முதல்ல, அந்த வழக்கு முழுவதையும் இந்த இடத்தில் நீ சொல்லு என்று திருவாய் மலர்ந்தருளி செய்யவே தனக்கு ஓர் எல்லையும் முடிவும் இல்லாதவனாகிய கிருபாபுரீசன் வந்து நின்றான் என்று அழகாக சொல்கிறார் சேக்கிழார் பெருமான். நெற்றி விழியான் மொழிய நின்ற நிகரில்லான் உற்றதோர் வழக்கு என்னிடை நீ உடையது உண்டேல் மற்றது முடித்திலது யான் வதுவை செய்யேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். முற்ற இது சொல்லுகன எல்லை முடிவில்லான், எல்லை முடிவில்லாத சிவபெருமானத்தில் சொல்லி என்ன இருக்குது சொல்லு பார்க்கலாம். உடனே கிருபாபுரீசன் பார்த்தார். தேவலோகத்தில் வாழும் தேவர்களையும் திருமாலையும் அயனையும் இப்படி செல்வத்தில் மிக்கவர்களாகி எல்லோரையும் வேறு வேறாக தன்னுடைய அடிமைகளாக பெற்ற அடியங்களுடைய தலைவன் கிருபாபுரீசன் சொல்றார், நான் கூறுவதை கேளுங்கள் வேதியர்களே, இந்த திருநாவலூர் என்னும் நகரத்தில் பிறந்த ஓரனாகிய சுந்தரமூர்த்தி என்னுடைய அடியவன், இதுதான் நான் கூறுவது என்று சொன்னார். ஆவதிது கேன்மின் மறையோர் என் அடியான் இந்நாவல் நகர் ஊரன் இது நான் மொழிவ என்றான். தேவரையும் மாலையன் முதல் திருவின் மிக்கோர் யாவரையும் வேறடிமையா உடைய எம்மான், எல்லாரையும் அடிமையா விடுறான், இந்த ஆள் எனக்கு அடிமை அடியவன் என்று சொன்னான். இப்படி சொன்ன உடனே கிருபாபுரீசன் திருவாய் மலர்ந்தருளி செய்தான். அவன் கூறிய வார்த்தைகளை கேட்டவர்களாக எல்லா இடம் நின்று கொண்டிருந்தவர்களும் அமர்ந்தவர்களும் இந்த அந்தணன் என்ன எண்ணினான் என்று கூறிக்கொண்டே எழுந்து போய்விட்டார்கள். என்னையா சொல்றான்? அவர்கள் கோபத்தை கொண்டார்கள், சிரித்தார்கள். திருநாவலூரில் பிறந்தவனாகிய சுந்தரமூர்த்தி இந்த வேதியன் கூறும் வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கின்றன என்று கூறி அந்த அந்தணனை எதிரே பார்த்து சிரித்தார். யாரு? சுந்தரர் சிரித்தார். என்றான் இறையோன் அது கேட்டவர் எம்மருங்கும் நின்றார் இருந்தார் இவன் என் நினைந்தான் கொள் என்று சென்றார், வெகுண்டார், சிரித்தார். திருநாவலூரான் நன்றால் மறையோன் மொழி என்று எதிர் நோக்கி நக்கான். சிரிச்சான். என்னையா பேசுற நீ அப்படின்னு சிரிச்சான். எல்லா தேவர்களுக்கும் மேலாகிய தேவன் கிருபாபுரீசன் இப்படி சிரித்து சுந்தரமூர்த்தி சொன்ன முகத்தை பார்த்து நடுக்கத்தை அடைந்தார். ஒடுங்கிக் கொண்டு தன்னுடைய தோளின் மேல் போட்டுக் கொண்டிருந்த உத்தரமாகிய மெல்லிய ஆடையை மேலந்த ஆடையை எடுத்து தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டு சுந்தரமூர்த்திக்கு முன்னால் போய் சென்றார், நின்றார்.
அந்த பழைய காலத்தில் உன்னுடைய தந்தையினுடைய தந்தையாகிய பாட்டன் எனக்கு எழுதியளித்த அடிமை ஓலை இது. நான் கூறிய இந்த அடிமை ஓலையை கேட்டு இன்றைக்கு நகைத்தது ஏனடா? அடிமை வேலை செஞ்சவனி இப்போ சிரிக்கிற என்று திருவாய் மலர்ந்தருள் செய்தார். சொல்றார், நக்கா முகம் நோக்கி நடுங்கி நுடங்கி யாருக்கும் மிக்கான் மிசையு தரிய துகில் தாங்கி மேற் சென்ற காலம் முன் தந்தை தன் தந்தை ஆள் ஓலை ஈதால் இக்காரியத்தை நீ இன்று சிரித்ததன் ஏட என்று சொன்னார். உடனே அவர் சொல்றார், சிறிதளவும் குற்றம் இல்லாத பரம்பரையில் திரு அவதாரம் செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த அந்தணனை பார்த்தார். நட்பு முன்னால் அமர்ந்திருந்த தம்முடைய திருவலத்தில் உண்டான நிகழ்ச்சியினால் தாம் சிரித்த சிரிப்பை விட்டுவிட்டார். குற்றமில்லாத வேதியர்கள் வேறு ஒரு வேதியருக்கு அடிமையாக ஆவது நீ சொல்ல இன்றுதான் கேட்டோம் அந்தணனே, நீ என்ன பித்து பிடித்தவனா என்று திருவாய் மலர்ந்தருளி செய்தார். மாசிலா மரபில் வந்தவன் எவ்வேதியனை நோக்கி, மாசிலா மரபில் வந்தவன் மாசிலா மரபில் வந்த வள்ளல் வேதியனை நோக்கி நேசம் முன் கிடந்த சிந்தை நெகிழ்ச்சியால் சிரிப்பு நீக்கி. ஆசில் அந்தணர்கள் வேறு ஒரு அந்தணருக்கு அடிமையாதல் பேச இன்று உன்னை கேட்டோம் பித்தனோ மறையோன் என்றான். பித்தனாயா நீ அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவர் சொன்னார், நான் பித்து பிடித்தவனாக இருக்கட்டும், பேய் பிடித்தவனாக இருக்கட்டும், நீ என்னை பார்த்து இன்றைக்கு எவ்வளவு அடாத வார்த்தைகளை சொன்னாலும் அந்த வார்த்தைகளால் நான் வெட்கத்தை அடைய மாட்டேன். அவ்வளவு நீ பேசியதற்கு காரணம் நீ என்னை நீ சிறிதளவும் தெரிந்து கொள்ளவில்லை. அப்படியானால் நீ இங்கே நின்று கொண்டு பரிகாசமான வார்த்தைகளை கூற வேண்டாம். நீ எனக்கு அடிமையாக இருந்து நான் கட்டளையிட்ட வேலைகளை புரிய வேண்டும். இப்படி கிருபாபுரீஸ்வரர் திருவாய் மலர்ந்தள்ளினார். பாட்டை பாப்போமா? பித்தனுமாக பின்னும் பேயனுமாக நீ இன்று எத்தனை தீங்கு சொன்னால் யாதும் மற்றவற்றால் நானேன். அத்தனைக்கும் என்னை ஒன்றும் அறிந்திலையாகில் நின்று வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்ய வேண்டும் என்றார். யான் பார்ப்பதாகி இவருடைய ஒரு கோலத்தால் என்னுடைய உள்ளம் இவரிடம் விருப்பத்தை உண்டாக்குகிறது, உருக்கத்தை செய்கிறது. இவருடைய திருவாய் பேச்சு கொண்டு வரும் ஒப்பற்ற பைத்தியக்கரத்தான வார்த்தைகள் சினத்தையும் அதனோடே உண்டாக்குகிறது. இவர் ஓர் அடிமை ஓலை இருக்கிறது என்று கூறும் அந்த வார்த்தைகளின் உண்மையை நான் தெரிந்து கொள்வேன் என்று எண்ணினார் சுந்தரமூர்த்தி. துணைவராக வந்த கிருபாபுரீஸ்வரிடம் எங்கே அந்த அடிமை ஓலை எனக்கு காட்டுவாயாக என்று திருவாய் மலர்ந்தருளி செய்தார். கண்டதோர் வடிவால் உள்ளம் காதல் செய்து உருகா நிற்கும், கொண்டதோர் பித்த வார்த்தை கோபமும் உடனே ஆக்கும், உண்டொரால் ஓலை என்னும் அதன் உண்மை அறிவேன் என்று தொண்டனார் ஓலை காட்டு என்றார் துணைவனாரை என்று சொல்லுகிறார். இப்போ ஓலையை காட்டு அப்படின்னார். உடனே அவர் சொன்னாரு, அந்த அடிமை ஓலை காட்டுவாயாக என்று நம்பியாரூராகிய சுந்தரனார், அந்த அடிமை ஓலையை பார்ப்பதற்கு தகுதியை பெற்றிருக்கிறாயா, உனக்கு தகுதி இருக்குதான்னு கேட்டார். நான் அந்த ஓலையை நியாய சபையில் உள்ள சான்றோர்களுக்கு முன்னால் தான் காண்பிப்பேன். நீ எனக்கு அடிமை, யானிட்ட வேலைகளை புரிய கடமைப்பட்டிருக்கிறாய் என்று கிருபாபுரீஸ்வரர் மீண்டும் சொன்னார். அப்ப நாவலூரார் சொன்னார், அந்த நாயனார் கோபத்தை அடைந்து வேகமாக போய் திருமாலும் அயனாகிய பிரம்மதேவனும் தொட முடியாதனாகிய கிருபாபுரீசனை வலிமையாக சென்று அவனுக்கு பின்னாலே தொடர்ந்து எழுந்து அருளலானார் என்று சொன்னார். ஓலை காட்டி உரைக்க நீ ஓலை காணல் பாலையோ அவை முன் காட்ட பணி சேர்ப்பாலை என்று வேலையில் நாவலூரார் வெகுண்டு மேல் விரைந்து சென்று மாலையன் தொடராதானை வலிந்து பின்தொடரல் உற்றார் என்று சொல்கிறார். அடுத்து சொல்றாரு, இப்படி அந்த அடிமை ஓலையை கிருபாபுரீசரிடமிருந்து பறித்து கொள்ளும் பொருட்டு வேகமாக சுந்தரமூர்த்தி நாயனார் போன சமயத்திலே அந்த வேதியனாக வந்த கிருபாபுரீசர் திருமண பந்தலுக்குள் ஓடிப்போனார். வேகமாக அவருடைய பின்னால் தொடர்ந்தார் நம்பியாரூரர். அந்த நாயனார் செந்தாமரை மலரை போன்ற நிறத்தை பெற்றவராகி கிருபாபுரீசரை அடைந்தார். அந்த நாயனாரை அல்லாமல் மூன்று புறங்கள் எழித்த அம்பையும் பொன்னிறத்தை கொண்ட மேருமலையாகிய வில்லையும் பிடித்தவராகிய கிருபாபுரீசரை தொடர்ந்து சென்று எட்டு பிடிக்க வல்லமையை பெற்றவர் யாராக இருக்க முடியும்? இவன் ஒருவன் தான் இருக்க முடியும். ஆவணம் பறிக்கச் சென்ற அளவினில் அந்த நாளன் காவனத்து இடையே ஓட கடிது மின் தொடர்ந்த நம்பி பூவனத்து அவரை உற்றார் அவர்களால் புறங்கள் செற்ற ஏவன சிலையினாரை யார் தொடர்ந்து எட்ட வல்லார் என்று அழகாக சொன்னார். இப்படி சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, இப்போ வேதங்களானவை முன்னொரு காலத்தில் வாழ்த்தி செந்தாமரை மலர்களை போன்ற திருவடிகளை பற்றி கொண்டு நின்ற இறைவனை கிருபாபுரீசனை பின்தொடர்ந்து சென்று சுந்தரமூர்த்தி நாயனார் பிடித்து கொண்டார். எழுதப்பட்டிருக்கும் அடிமை ஓலையை தம்முடைய கைகளில் வாங்கி கொண்டு ஒலிக்கின்ற வீர கழலையுடைய திருவடிகளை பெற்றவனும் பெருமையை உடையவுமாகிய சுந்தரமூர்த்தி நாயனார் அடிமையாகிய வேதியர் பணிகளை புரிதல் என்னென்ன என்று திருவாய் மலர்ந்தார். அந்த ஓலையும் கிழித்து போட்டுவிட்டார். முடிவே இல்லாதவனாகிய கிருபாபுரீசன் முறையிட்டு அருளினான். மறைகளாயின முன் போற்றி மலர் பதம் பற்றி நின்ற இறைவனை தொடர்ந்து பற்றி எழுதுமால் ஓலை வாங்கி அரைகழல் அண்ணல் ஆலாய் அந்தனர் செய்தல் என்ன முறை என கீறி இட்டார். முறையிட்டான் முடிவிலாதான் என்று சொன்னார். அப்பொழுது பொருள் தெரிந்து கொள்வதற்காக ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்களும் ஓலமிட்டும் இன்னும் தெரிந்து கொள்வதற்கு அருமையானவனாகிய கிருபாபுரீசன் சுந்தரமூர்த்தி நாயனாரை பிடித்து கொண்டு ஒரு தடவை இது நியாயமா என்று ஓலமிட்டார். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த மக்கள் அவரை விலகச் செய்து இத்தகைய பெருமை பெற்று நியாயமுறை உள்ள இந்த பூமண்டலத்தில் இல்லாத வழியை மேற்கொண்டு கோபத்தை அடைகின்ற அழகிய வேதியராகிய முனிவரே, நீ எந்த ஊரில் வாழ்கின்றீர், அதை சொல்லும் என்று சொன்னார். அதைத்தான் பாடலாக சொல்கிறார்.
நம்முடைய சேக்கிழார் பெருமான் அருமறை முறையிட்டு இன்னும் அறிவதற்கு அரியான் பற்றி ஒரு முறை முறையே என்ன உழை நின்றார் விளக்கி இந்த பெருமுறை உலகில் இல்லா நெறி கொண்டு பிணங்குகின்ற திருமறை முனிவரே நீர் எங்குளிர் செப்பும் என்று சொன்னார். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்குள்ள பிரபஞ்சம் வாவா ஐயம் செய்யும் காமனையும் தான் வந்த ஈஸ்வரா வாவா. ஓம் சோம் சிவாய நமோ ஓம் சிவாய நமோ ஓம் சிவாய நமோ ஓம் சிவாய நமோ ஓம் கோம் சிவாய ஸ்ரீம் சிவாய ஹ்ரீம் சிவாய நமோ ஓம் ஓம் சிவாய நமோ ஓம் கிரீம் சிவாய நமோ ஓம் நம ஓம் முருகா குரு முருகா அருண் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் சண்முகணேஷ் சடாசிரையின் வாக்கிலும் நிறை முருகா ஓம் எங்கிரும் வேல்கா சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.